அறிவியல் ஆய்வகத்தில் உள்ள வெப்பமானியானது வெப்பநிலையை செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட்டில் காட்டுகிறது. வெப்பமானியில் உள்ள பாதரசம் 56 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு உயர்கிறது. இதன் செல்சியஸ் வெப்ப அளவு என்ன என்பதை இந்த காணொளியில் நாம் காண்போம். நமக்கு இரண்டு விதமான சூத்திரங்கள் உள்ளன. செல்சியஸ் வெப்ப அளவு தெரிந்திருந்தால் ஃபாரன்ஹீட் அளவாக எப்படி மாற்றுவது, அல்லது ஃபாரன்ஹீட் வெப்பநிலை அளவு தெரிந்திருந்தால் எவ்விதம் செல்சியஸ் அளவாக மாற்றுவது என்பதைத்தான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். இதை செய்ய நமக்கு இயற்கணிதம் தெரிந்திருக்க வேண்டும். இதை எவ்விதம் தீர்ப்பது என்பதை வேறொரு காணொளியில் காணலாம். இதை அறிய இயற்பியல் கணித ஆர்வம் இருந்தால் மட்டுமே போதுமானது. இதற்காக நமக்கென்று ஒரு சூத்திரமும் உள்ளது. அதை நாம் இப்பொழுது இங்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதை எப்படி பயன்படுத்துவது என்பதில் புரிதல் தேவைப்படுகிறது. இங்கு நமக்கு ஃபாரன்ஹீட் அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் செல்சியஸ் அளவாக மாற்ற வேண்டும். இப்பொழுது நாம் சூத்திரத்தை பயன்படுத்த போகிறோம். செல்சியஸ் அளவானது 5⁻⁹ முறை ஃபாரன்ஹீட் அளவால் பெருக்கப்படுகிறது. ஃபாரன்ஹீட் அளவு 56 டிகிரி ஃபாரன்ஹீட் என்பதால் 56 இருந்து 32 கழிக்க நமக்கு 24 கிடைக்கிறது. இது எதற்கு சமமாக அமைகிறது என்பதை நாம் இப்பொழுது காணலாம். அதற்கு 5⁻⁹ 24ஆல் பெருக்க வேண்டும். 5 பெருக்கல் 24 அதன் கீழ் 9 என கிடைக்கிறது. 5ஐ 24ஆல் பெருக்குவதற்கு முன்பு நாம் 3ஆல் பகுதி 9ஐயும் தொகுதி 24ஐயும் வகுக்கும் பொழுது எந்த மதிப்பும் மாறுவதில்லை. 24ஐ 3ஆல் வகுக்க 8உம் 9ஐ 3ஆல் வகுக்க 3உம் கிடைக்கிறது. 5ஐ 8ஆல் பெருக்க 40 கிடைக்கிறது. அதாவது 40⁻³ என கிடைக்கிறது. இதை மேலும் சுருக்கினால் 40ஐ 3ஆல் வகுக்க வேண்டும். 40இல் 4ஐ 3ஆல் வகுக்க ஈவு 1உம் மீதி 1உம் கிடைக்கிறது. மீதி ஒன்றுடன் சுழியத்தை கீழிறக்க வேண்டும். 10ஐ 3ஆல் வகுக்கும் பொழுது ஈவு 3உம் மீதி 1உம் கிடைக்கிறது. ஈவில் தசம புள்ளியை இணைத்து மீதி ஒன்றுடன் சுழியத்தை சேர்த்து கொள்ளலாம்.
10ஐ 3ஆல் வகுக்க ஈவு 3ம் மீதி 1ம் கிடைக்கிறது. இதை மேலும் சுருக்கும் பொழுது 13.333 என கிடைக்கிறது. இது தொடர்ந்து கொண்டே வருவதால் 3இன் மீது ஒரு கோடு இழுத்து 3 தொடர்வதாக பொருள் கொள்ளப்படுகிறது. இதை வேறு விதமாக சொல்வதென்றால் 40ஐ 3ஆனது வகுத்து கொண்டே செல்கிறது. இங்கு 13ம் மீதி 1ம் கிடைப்பதை காணலாம். அப்பொழுது 13 1/3 டிகிரி செல்சியஸ் என கிடைக்கிறது. எப்படியாயினும் சூத்திரத்தை பயன்படுத்தி 56 டிகிரி ஃபாரன்ஹீட் என்பதை 13 1/3 டிகிரி செல்சியஸ் ஆக மாற்றம் செய்துள்ளோம். நமது கணக்கு முடிந்தது.